நம சிவாய நமக, சிவாய நமக. சதுரகிரி சுந்தர மகாலிங்கமூர்த்தி சுவாமியே போற்றி. நம்ம இப்ப பார்க்க போற வீடியோ என்னங்கன்னா ராஜவசீகரம். இந்த ராஜவசீகரம் என்றால் என்ன, இதனால் ஏற்படும் பயன்கள் என்ன என்பது தாங்க இந்த வீடியோல நம்ம இப்ப பார்க்க போறோம். ராஜவசீகரம் என்பது என்னன்னா, நம் அரசு சார்ந்த சலுகைகள், அரசு சார்ந்த டெண்டர், ஏலம் போன்றவற்றை, அரசு சார்ந்த பயன்களை நாம் பெறுவதுதான் ராஜவசீகரமாகும். இந்த ராஜவசீகரத்தை நாம் எப்படி நமக்கு ஏற்படுத்தி கொள்வது தாங்க இந்த வீடியோல நம்ம இப்ப பார்க்க போறோம். முதல்ல வந்து நம்ம வந்து ஓம் நம சிவாய என்ற இந்த பஞ்சாச்சார மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு தடவை நம்ம உருஜிவிச்சுக்கோங்க. பின்பு நாம் இந்த கூறக்கூடிய மூல மந்திரமாகிய இந்த ராஜவசீகர மூல மந்திரமா மந்திரமாகிய இந்த மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு தடவை நீங்கள் வந்து சித்தி உருஜபித்து சித்தி செய்து கொள்ளுங்கள். பின்பு ஒவ்வொரு முறையும் இருபத்தெட்டு தடவை மூலம், அதாவது இந்த மந்திரத்தை நீங்க பிரயோகப்படுத்தும் பொழுது இருபத்தெட்டு தடவை மட்டும் கூறினால் போதும், இந்த மந்திரம் உடனே உங்களுக்கு வேலை செய்துவிடும். இந்த மந்திரம் என்ன என்றால், ஓம் ஓம் நமோ பாஸ்கராய திரிலோகியமான அமுகம் மகாபத்தியம் மேஷவஷ்யம் குரு குரு ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நீங்க ஒரு நூத்தி எட்டு தடவை முதலில் சித்தி செய்து கொள்ளுங்கள் சொல் செய்து கொள்ளுங்கள். பின்பு இந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகப்படுத்தும் பொழுது இருபத்தெட்டு தடவை நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த மந்திரம் உடனடியாக உங்களுக்கு வேலை செய்துவிடும். இந்த மந்திரத்தை நாம் சித்தி செய்த பிறகு குங்குமம், சந்தனம், கற்பூரம், விபூதி இவற்றில் பசு நெய்யை கலந்து இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு இருபத்தெட்டு தடவை பூசிக்கொண் இருபத்தெட்டு தடவை உருஜபித்து கொண்டு இந்த குங்குமம் போன்றவற்றை நெத்தியில் இட்டு செல்லுங்கள். நீங்கள் செல்லும் காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். மேலும் அரசு சார்ந்த காரியங்கள், அரசின் சலுகைகள் அனைத்து பயன்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவரை நீங்கள் சந்திக்க செல்லும் பொழுதும் கூட இந்த மந்திரத்தையும் இந்த முறையும் பின்பற்றி சென்றால் நீங்கள் அனைத்தும் வெற்றியடைவீர்கள். எனவே ராஜவசீகரத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்வில் முன்னேற்றம் அடையுங்கள். அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்கள். நம சிவாயம், சிவாய நம. அனைவரும் நமது சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நம சிவாயம்.